வால்கட்டு கிராமத்தில் மயான காணி பிரச்சினைக்கு தீர்வு புனரமைப்பு பணிகள் தொடர்பில் ஆராயும் பொருட்டு பொதுச் செயலாளர் விசேட விஜயம். மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட கடுக்காமுனை கிராம சேவையாளர் பிரிவில் காணப்படும் வால்கட்டு கிராமத்தில் மிக நீண்ட காலமாக மயானத்திற்கான காணி ஒதுக்கப்படாததன் காரணமாக மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டு வந்த நிலையில் தமது கிராமத்தில் இயற்கை எய்துகின்றவர்களை அடக்கம் செய்வதற்கான பிரத்யேக காணியினை பெற்றுத் தருமாறு கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களிடம் அக்கிராம மக்கள் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் குறித்த கிராமத்திற்கான மயான காணியானது பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் அக்காணியின் தற்போதைய நிலை தொடர்பிலும் இதில் மேற்கொள்ளப்பட வேண்டிய புனரமைப்பு பணிகள் தொடர்பிலும் ஆராய்வதற்கான விசேட கள விஜயத்தினை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் முன்னெடுத்திருந்தார். இதன்போது குறித்த காணிக்கான கிராமிய பாலத்துடன் கூடிய பிரத்யேக வீதியை அமைத்து தருமாறு அக்கிராம மக்களால் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இக்கள விஜயத்தின் போது மண்முனை தென்மேற்கு பிரதேச குழு தலைவர் மகேந்திரன் குகநாதன், இளைஞரணி செயலாளர் புலக்ஷன் உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.